அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தோழி சுதாஸ்ரீ. நம்ம SudhaSri Story Box சேனலில் தொடர்ந்து மகாபாரத கதைகளை பற்றி பார்க்கலாங்க. மகாபாரதம் அப்படிங்கிற இந்த இதிகாச கதையை வடமொழியில் உலகுக்கு தந்தவர் வியாசர். இந்த முனிவர் பராசர மகரிஷியோட மகன்தான். இந்த இதிகாச கதையான பாரத கதையை தான் மனதுக்குள்ளே நினச்ச பிறகு இதை பூ உலகுக்கு மக்களுக்கு எப்படி சொல்லணும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தார். பிரம்மதேவர் தான் இதுக்கு ஒரு நல்ல வழியை காட்டுவார் அப்படின்னு நினைச்சாரு. அவர் முன்னாடி பிரம்மதேவரும் எழுந்தருளினாரு. தன் முன்னாடி நின்றுட்டு இருக்கிற பிரம்மதேவரை பார்த்து வணங்கி வியாச முனிவர் சொன்னார், பகவானே, மகாபாரதம் அப்படின்ற நூலை நான் எழுதணும்னு நினைக்கிறேன். இதை எழுதி கொடுக்கறதுக்கு இந்த பூ உலகத்தில் யாருமே இல்லையே அப்படின்னு கேட்டார். உடனே நான்முகனார் சொன்னார், வியாசரே, உமது நூலான மகாபாரத கதை எழுதுறதுக்கு விநாயகரை தியானம் செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிட்டாரு. வியாசரும் விநாயகரை தியானம் செய்ய ஆரம்பிச்சாரு. விநாயகர் அவர் முன்னாடி தோன்றின உடனே அவரை போற்றி வணங்கிய வியாசர், பெருமானே, நான் சொல்லக்கூடிய இந்த மகாபாரத கதையை நீங்கள் எனக்கு எழுதி கொடுக்கணும் அப்படின்னு வேண்டி விரும்பி கேட்டுக்கிட்டாரு. வியாசரோட வேண்டுகோளை ஏற்ற விநாயகரும், சரி, நீங்கள் சொல்கிற மாதிரி நான் செய்கிறேன், ஆனால் அந்த மாதிரி நான் எழுதிட்டு வர சமயத்தில் என்னுடைய எழுத்தாணி ஒருபோதும் நிற்காது. நீங்கள் தடையில்லாமல் அந்த கதையை சொல்லிக்கிட்டே இருக்கணும். அதுக்கு நீங்கள் சம்மதிச்சா மட்டும் நீங்கள் சொல்கிற மாதிரி நான் அந்த கதையை உங்களுக்கு எழுதி கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னார். விநாயகர் பெருமான் இவ்வாறு நிபந்தனையோட சொன்னதை ஏற்றுக்கிட்ட வியாசர், நான் சொல்கிற பாட்டுக்கு பொருளை உணர்ந்து நீங்கள் எழுதிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொன்னார். இதை கேட்டதும் விநாயகர் பெருமான் புன்னகை செஞ்சு அதுக்கு சம்மதிச்சதும் வியாசமுனிவர் பாரத கதையை பாடலாக பாட துவங்கினார். அங்கங்கே பொருள் சட்டுன்னு விளங்கிட முடியாத மாதிரி பாடல்கள் இருந்ததுனால அந்த சமயத்தில் அந்த பாடலோட பொருளை உணர்ந்து விநாயகர் எழுதுறதுக்குள்ள வியாசர் நிறைய பாடல்களை மனசுல உருவாக்கிக்கிட்டாரு. வியாசர் வேகமாக பாடல்களை சொல்றதுக்கும் விநாயகர் வேகமாக எழுதுறதுக்கும் எழுத்தாணி ஒத்துழைப்பு தரல. அதனால எழுத்தாணி இடையிலே உடஞ்சிடுது. அதனால விநாயகர் பெருமான் அந்த நேரத்தை தாமதிக்காம அவரோட வலது பக்க தந்தத்தை உடச்சி அவரு எழுத ஆரம்பிச்சிட்டாரு. அதனால தான் நம்ம பார்க்குற விநாயகர் படம் எல்லாத்துலேயுமே வலது பக்க தந்தம் எப்பயுமே உடஞ்ச மாதிரி இருக்கும். இந்த வகையில் மகாபாரதம் வியாச முனிவரால் பாடப்பட்டு விநாயகர் பெருமாளால் எழுதப்பட்டுச்சு. இந்த காலத்தில் இருக்கிறது போல் அச்சகம், தாள், எழுதுகோள் இதெல்லாம் அந்த காலத்தில் இல்லாததுனால கற்றறிந்தோரோட நினைவாற்றல் தான் பல நூல்களுக்கு உறைவிடமாக விளங்கிச்சு அப்படின்னு சொல்லலாம். தாம் பாடிய மகாபாரதத்தை வியாசர் முதன் முதலாக தன்னுடைய புதல்வரான சுகமுனிவருக்கு சொன்னார். அதன் பிறகு சீடர்களுக்கு சொன்னார். இவ்வாறு தன்னுடைய சீடர்கள் அந்த கதையை சொன்னதுக்கு காரணம் தான் நூல் அழிஞ்சிடக்கூடாது அப்படிங்கிற எண்ணம் தான். வானோருக்கு பாரத கதையை நாரதர் சொன்னார் அப்படின்னும், கந்தர்வர், அசுரர், யக்ஷர் ஆகியோருக்கு சுகமுனிவர் சொன்னார் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பூவுலகத்தில் இருக்கிறவங்களும் நன்மை பயக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பாரத கதையை மக்கள்கிட்ட சொன்னவர் வியாசரோட பிரதான சீடரான வைசம்பாயனார். ஒரு சமயம் பரீட்சித்து மகாராஜாவோட புதல்வர் ஜனமேஜெயின் அப்படிங்கிறவர் யாகம் ஒன்று நடத்தினாரு. அப்போ அவரோட வேண்டுதலுக்கிணங்க வைசம்பாயனார் பாரத கதையை விரிவாக சொன்னார். இவர் கூறிய பாரத கதையை அதன் பிறகு சூதர் நைமிச்சாரண்யத்தில் சௌனகா முனிவரோட தலைமையில தவ முனிவர்களை ஒரு இடத்துல கூட்டி அவங்களுக்கு விளக்கமா சொன்னாரு. அப்போ சூதர் அந்த முனிவர்கள்கிட்ட தர்மநெறிகளை உபதேசிக்க வேண்டி வியாசர் பாடிய பாரத கதையை நான் கேட்டிருக்கேன், அந்த கதையை நான் இப்போ உங்களுக்கு சொல்ல விரும்புறேன் அப்படின்னு சொன்னாரு. சூதர் இவ்வாறு சொன்ன உடனே தவத்துல சிறந்தோரான அந்த முனிவர்கள் எல்லாருமே சூதரை சட்டுன்னு சூழ்ந்துக்கிட்டு அவர் சொல்ல இருக்கிற மகாபாரத கதையை கேட்க ஆயத்தமானாங்க. ஜனமேஜய மகாராஜனின் யாகத்துல வியாச முனிவரின் கட்டளைப்படி வைசம்பாயனர் சொன்ன மகாபாரத கதையையும் அவற்றின் உபகதைகளையும் நான் கேட்டேன். அதன் பிறகு பல புண்ணிய தலங்களுக்கு தீர்த்த யாத்திரை போனேன். பாரத போர் நிகழ்ந்த போர்க்கள பூமியும் நான் நேரில் பார்த்தேன். அதன் பிறகுதான் உங்கள் எல்லாத்தையும் இங்கே சந்திக்கிறேன் அப்படின்னு சொல்ல துவங்கி அவங்களுக்கு மகாபாரத கதையை முழுவதையும் சொன்னார். மகாராஜரான சந்தனுவுக்கு பின் சித்ராங்கதனும் அவருக்கு பின்னர் விசித்திர வீரியனும் அஸ்தினாபுரத்தை ஆண்டாங்க. விசித்திர வீரியனுக்கு 2 மகன்கள் இருந்தாங்க. அவர்களில் மூத்தவர் தான் திருதராஷ்டிரன், இளையவன் பாண்டு. மூத்தவரான திருதராஷ்டிரன் பிறவியிலேயே கண் பார்வையற்றவனாக இருந்ததுனால இளையவனான பாண்டுவுக்கு முடிசூட்டப்பட்டுச்சு. அன்னையிலிருந்து ராஜ்ய பரிபாலனம் செய்து வந்த பாண்டு தான் செய்திட்ட ஒரே தவறுக்காக தன் மனைவியருடன் கானகம் போய் தவ வாழ்வை மேற்கொண்டான். நாட்கள் பல கடந்துச்சு. கானகத்திலே இருக்கும்போதே குந்தி தேவியும் மாதிரியும் பஞ்ச பாண்டவர்களை பெற்றெடுத்தாங்க. கானகத்திலேயே பாண்டு இறந்து விட்டதுனால கானகத்து ரிஷிகள் பாண்டவர்கள் 5 பேரையும் பால்ய பருவம் முடியும் வரையில பாதுகாத்து வளர்த்தாங்க. தர்மபுத்திரனுக்கு வயது 16 ஆனதும் அந்த ரிஷிகள் பாண்டவர்களோட அவர்களின் அன்னையர்களையும் அஸ்தினாபுரத்துக்கு அழைச்சிட்டு போனாங்க. அங்கிருந்த பிதாமகனான பீஷ்மர்கிட்ட அவர்களை ஒப்படைச்சாரு. வேத வேதாந்தங்கள், மன்னர்களுக்கே உரிய கலைகள் எல்லாத்தையும் விரைந்து கற்ற பாண்டவர்கள் 5 பேருமே புகழ்ந்து பாராட்டும் வகையில நடந்துக்கிட்டாங்க. ஆனா இவர்கள் மீது திருதராஷ்டிரரின் 100 புதல்வர்களான கௌரவர்களுக்கு பாண்டவர் ஐவரையும் கண்டு பொறாம தான் அதிகமாச்சு. அதனால பாண்டவர்களுக்கு கௌரவர்கள் பலவிதமான தீங்குகளை செய்ய தொடங்கினாங்க. இறுதியில பிதாமகரான பீஷ்மர் அனைவருக்கும் சமாதானம் சொன்னது மட்டும் இல்லாம பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் ஒரு ஒப்பந்தத்தை செஞ்சு முடிச்சாரு. அதன் பிரகாரம் இந்திரபிரஸ்தத்தை பாண்டவரும் அஸ்தினாபுரத்தை கௌரவரும் தனித்தனியே ராஜ்ய பரிபாலனம் செஞ்சுட்டு வந்தாங்க. இவ்வாறு இருக்கிற சமயத்துல அந்த காலத்துல சத்திரிய குலத்து வழக்கப்படி கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் சூதாட்டம் நடைபெற்றுச்சு. அதுல கௌரவர்கள் பக்கம் நின்று ஆடிய சகுனி தர்மபுத்திரரை தோற்கடிச்சான். அதனால பாண்டவர்கள் 13 வருடம் வனவாசம் செய்யற நேர்ந்துச்சு. தங்களோட ராஜ்யத்தை விட்டு ஐவரின் தேவியான திரௌபதியையும் உடன் அழைச்சிக்கிட்டு வனம் போனாங்க. பாண்டவர்கள் 12 வருஷம் வனவாசமும் 13வது வருடம் தலைமறைவு வாசமும் செய்யணும் அப்படின்னு சூதாட்ட நிபந்தனை. இந்த நிபந்தனைப்படியே 13 வருஷங்கள் வாழ்ந்து முடிஞ்ச பாண்டவர்கள் திருதராஷ்டிரன் கிட்ட திரும்பி வந்து தங்களோட ராஜ்யத்தை கேட்டாங்க. ஆனா அதுக்கு கௌரவர்களோட மூத்தவரான துரியோதனை விரும்பல. இதன் காரணமாக தான் பாரத போர் முடிச்சு. கௌரவர்கள் பாண்டவர்களால் போரில் கொல்லப்பட்டாங்க. இழந்த சாம்ராஜ்யத்தையும் பாண்டவர்களுக்கு திரும்ப கிடைச்சது. அன்னைய நாள்ல இருந்து 36 வருஷம் ஆட்சி செஞ்ச பாண்டவர்கள் தங்கள் பேரனான பரீட்சித்துக்கு முடிசூட்டி மகிழ்ந்து மர உரி தரிச்சு தன் துணைவி திரௌபதியோட வனம் சென்று மறுபடியும் தவ வாழ்வை மேற்கொண்டாங்க. நம்ம பாரத தமிழ்நாட்டில் பழம்பெரும் இதிகாசங்களான ராமாயணம் மகாபாரதம் விளங்குது. இதுல ஒருவனுக்கு ஒருத்தி அப்படிங்கிற இல்லற வாழ்வை போற்றி உரைச்சது ராமாயணம் அப்படின்னா, மகாபாரதம் சகோதரத்துவத்துக்கு முக்கியத்துவம் அளிச்சுது அப்படின்னு சொல்லலாம். மகாபாரதத்தில் பாண்டவ கௌரவர்கள் வாழ்க்கை மட்டும் இல்லாமல் பல உபகதைகளும் இருக்குது. இந்த இரு இதிகாசங்களையும் படித்தவங்க இந்த உலகத்தை நற்பண்புகளை உடையவராக திகழ்வார் அப்படிங்கிறதுல ஐயம் இருக்காது. இப்போ இந்த கதையில் நாம் மகாபாரத கதையில் ஒவ்வொரு கதாபாத்திரத்தையும் தனித்தனியாக நம்ம பார்த்துக்கிட்டு வரும்போது இந்த மகாபாரத கதை நமக்கு மனசுலேருந்து என்றைக்கு நீங்காமல் ரொம்ப ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி இந்த கதையை அடுத்தடுத்த பாகங்கள் நம்ம சொல்ல போகிறோம். உங்களுக்கு இந்த மகாபாரத முன்னுரை பிடிச்சிருந்துச்சுன்னா SudhaSri Story Boxக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க தமிழ், வளர்க மனிதநேயம். நன்றி, வணக்கம்.